வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி ஞானம் அதிகாரம் நாற்பத்து ஒன்பது நினைவு நறுமணப் பொருள் தயாரிப்பவரால் செய்யப்பட்ட போன்றது எல்லாருடைய வாயிலும் தேனை போலும் திராட்சி ரசம் பரிமாறப்படும் விருந்தின் இன்னிசை போலும் இனியது மக்களை சீர்படுத்துவதில் நேர்மையாக நடந்து கொண்டார் தீநெறியின் அருவருப்பை நீக்கினார் ஆண்டவரிடம் தம் உள்ளத்தை செலுத்தினார் தீ நெறியாளர்களின் காலத்தில் வாழ்ந்த இறை பற்றுள்ளோரை உறுதிப்படுத்தினார் இரேமியா தாவீது எசேக்கியா யோசியா ஆகியோரை தவிர மற்ற அனைவரும் பாவத்திற்கு மேல் பாவம் செய்தனர் ஏனெனில் உன்னத இறைவனின் திருச்சட்டத்தை கைவிட்டனர் யூதாவின் மன்னர்களும் மறைந்து போயினர் அவர்கள் தங்களுடைய வலிமையை பிறருக்கு விட்டு கொடுத்தார்கள் தங்களுடைய மாட்சியை அயல் நாட்டாருக்கு கையளித்தார்கள் திருவிடம் அமைந்திருந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரை அவர்கள் தீக்கிரையாக்கினார்கள் இறைமையா கூறியபடி அதன் தெருக்களை பாழாக்கினார்கள் தாயின் வயிற்றிலேயே இறைவாக்கினராக திருநிலைப்படுத்த பெற்று பிடுங்கவும் துன்புறுத்தவும் இடிக்கவும் இன்றி கட்டி எழுப்பவும் நட்டு வைக்கவும் ஏற்படுத்த பெற்ற இறைமியாவை அவர்கள் கொடுமையாய் நடத்தினார்கள் இசைக்கியேன் இசைக்கியே கடவுளுடைய மாட்சியின் காட்சியை கண்டார் மிளிர்ந்த அம்மாட்சியை ஆண்டவர் அவருக்கு காட்டினார் பகைவர்களை நினைவு கூர்ந்து வழியில் நடந்தோருக்கு நலன்கள் புரிந்தார் இறைவாக்கினர் பன்னிரண்டு இறைவாக்கினர்களின் எலும்புகள் அவர்களது கல்லறையில் இருந்து புத்துயிர் பெற்றழுக அவர்கள் யாக்கோபின் குலத்தாரை தேற்றினார்கள் பற்றுருதி கொண்ட நம்பிக்கையால் அவர்களை விடுவித்தார்கள் செருபாபேல் யோசுவா செருபாபேலை எவ்வாறு நாம் மேன்மைப்படுத்துவோம் வலக்கையின் கனையாளி போல் அவர் திகழ்ந்தார் அவரை போலவே யோசதாக்கின் மகன் யோசுவாவும் விளங்கினார் அவர்கள் தங்கள் காலத்தில் ஆண்டவரின் இல்லத்தை கட்டினார்கள் என்று மூலம் ஆட்சிக்கென நிறுவப்பட்ட திருக்கோவிலை ஆண்டவருக்கு எழுப்பினார்கள் நெகேமியா நெஹேமியாவின் நினைவு பெருமை கூறியது இடிந்து விழுந்த மதில்களை அவர் நமக்காக எழுப்பினார் நம் இல்லங்களை மீண்டும் கட்டினார் குல ஏனோக்கு போன்ற எவரும் மண்ணுலகின் மீது படைக்கப்படவில்லை அவர் நிலத்திலிருந்து மேலே எடுத்துக் பெற்றார் யோசிப்பை போன்றவர் எவரும் பிறந்ததில்லை அவர் சகோதரர்களின் தலைவராகவும் மக்களின் ஊன்றுகோலாகவும் திகழ்ந்தார் அவருடைய எலும்புகளும் காக்கப்பட்டன சேம் சேத்து ஆகியோர் மனிதருக்குள் மாட்சிப்படுத்தப்பட்டனர் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுக்குள்ளும் ஆதான் சிறந்து விளங்குகிறார் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்